என் பிள்ளை, நான் உன்னை பார்க்கிறேன். உன் இதயம் நிறைந்த வேதனை, உன் பிரச்சனைகள் அனைத்தும் எனக்குத் தெரியும். ஆனால் நீ கவலைப்படாதே. நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் கையில் கை கொடுத்திருக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக மாறும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் உடல் நலமாகும். உன் கடன் தீரும். நீ பயப்படாதே. உன்னுடைய எதிர்காலம் என் கரங்களில் இருக்கிறது. நீ எந்த தேவையை கொண்டிருந்தாலும், அது சிறியது அல்லது பெரிது ஆனாலும், நான் அதை நிறைவேற்றுவேன். நீ ஒரு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாயா? நீ ஒரு நல்ல வாழ்க்கை துணையை வேண்டிக் கொள்கிறாயா? நீ குடும்பத்தில் அமைதி தேடுகிறாயா? நான் உன் ஜெபங்களை கேட்டிருக்கிறேன். உன் முன்னால் நான் ஒரு புதிய வழியை திறந்து வைக்கிறேன். உன்னால் முடியும். நீ தோல்வியடைய மாட்டாய். நீ நம்பிக்கை தேறினால் எல்லா கதவுகளும் திறக்கப்படும். நீ ஒரு அற்புதம் காண்பாய். நீ வீழ்ந்து போனாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்புவேன். நீ நேற்று வரை சந்தித்த பிரச்சனைகள் இனி உன்னை கஷ்டப்படுத்தாது. நீ என் வார்த்தையை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் முன்பாக அமர்ந்து இருக்கிறது. நான் அதை அன்போடு துடைத்து விடுவேன். உன்னை கைப்பிடித்து நடத்துவேன். இப்போது உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொண்டு வா. என் வார்த்தையை பிடித்து நிற்க உன் இதயத்தில் சந்தோஷம் கொண்டு நட. உன் சுகம், அமைதி, வாழ்வியல் வளம் அனைத்தும் உன்னிடம் வரப்போகிறது. நான் சொல்வதை நம்பு. என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. உன் வாழ்க்கை வெற்றியடையும். என்றைக்கும் உன்னுடன் இருக்கிறேன்.